போலாங்களா ஏழாம் பாடத்துக்குங்க?
ஆ படிக்க அது- ஏன்னா எல்லாரும் வேலை வாய்ப்பு, அதாவது வர வர பேசிட்டு தான் வந்தேன். இது எப்படி வேலை வாய்ப்புனா அந்த அளவுக்கு புலமை இருக்கணும். சும்மா வேலை வாய்ப்புனா செய்யலாம், அந்த அளவுக்கு புலமை இருக்க வேணும். பேச ஆரம்பிச்சிடணும். அதாவது அவரவர்கள் திறமை இருக்கணும். அவரவர்கள் நீர் மருத்துவத்தை ஆரம்பிச்சு புலமை பெற்று நீங்க வந்து அஹ், நோயை வந்து அடிப்படை கரைச்சி குடிச்சிடணும். இப்படித்தான் இப்ப நான் பேசுறதுல அதே மாதிரி தைரியமா எதையும் கு- அந்த அளவுக்கு தைரியம் இருக்கணும். இப்ப இதை நீங்க பயிற்சி பண்றீங்க, அது டைம் ஆகட்டும். குறைஞ்சபட்சம் ஒரு வருஷமாவது இருக்கணும். குறைஞ்சபட்சம் ஒரு வருஷமாவது தொடர்ந்து பயிற்சி பண்ணி தொடர்ந்து செலவு பண்ணி க- கையை அறுத்தா தான் நடக்கும். செலவு பண்ணாம இனியன் யாருக்கும் சொல்லித் தர மாட்டார். புரியுதா? அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது. அஹ் ஒண்ணுமே.
நடக்காதுங்க.
ஆமா, வயிறத்துக்கு காசு போட்டா செலவு பண்ணித்தான் தீரணும். வயிறத்துக்கு காசு போட்டா
செலவு பண்ணித்தான் தீரணும்.
ஆஹ் முடியாது. இனியன் முடியாதுன்னா போயிட்டே இருக்க வேண்டியது. அதான் இனியன் ஆறாயிரம் வகுப்பு ப- ஆறாயிரம் வீடியோ எடுத்துட்டாரு. அந்த வழக்கறிஞர் சொல்லும் பொழுது, ஐயா நான் ஆறாயிரம் வீடியோ போட்டாச்சு, நான் அதை பாத்துக்கிறேன். இப்ப மட்டும் எத்தனை பேர் இருக்காங்க? இப்ப மட்டும் நூற்றுக்கணக்கில் பயிற்சி, அதையும் நான் பாத்துக்கிறேன். இருந்தாலும் நம்ம அறிவியலா இதை செய்ய வேணும். அதோட முடிச்சுட்டேன். அப்புறம் வர வர ஐயாட்ட பேசிட்டு வந்தேன். நாலு வருஷம் இல்லாமல கண்டுபிடிக்க முடியாதுங்கன்னா தைரியமா பேசுறதுக்கு யாருக்கு இந்த முதல்ல நோயை எதிர்த்து பேசுறதுக்கு, உணவு பழத்தை எதிர்த்து பேசுறதுக்கு தைரியம் வேணும்.
சரி.
உணவு பழக்கத்தை எதிர்க்கணும்னா எந்த அளவுக்கு நீங்க வலுவா இருக்கணும்.
ஆமாங்க. நாங்க வலுவா இருக்கோணுங்க. அப்பப்ப நாங்களே ஏமாந்தா மனசு இதாயிருதுங்க.
உ- ஆஹ் உணவு அ- அது சரி, அது நீங்க கழுவிக்கலாம். அந்த கழுவுறது தெரிஞ்சு காட்டி தான் நீங்க அந்த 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 தவறு நம்ம கழுவலாம்.
சரிங்க.
அது வேற. ஏன் நீங்க இன்னும் மக்கள்கிட்ட பே- நீங்கள் ஒரு அஹ், இந்த பயிற்சி மையமோ இது வந்து செலவே கிடையாது.
செலவில்லைங்க.
இப்ப எனக்கு என்ன செலவு? இந்த பயிற்சி மையத்துக்கு என்ன செலவு? ஒரு செலவும் எனக்கு கிடையாது. நீங்க ஏதோ நன்கொடை கொடுத்துருக்கிறீங்க, வாங்கி வச்சுக்கிறீங்க.
வாழ்ந்து காட்டணுங்க ஐயா. அப்பதான் நம்புவாங்கங்க. நாங்க வாழ்ந்து காட்டணுங்க. அப்பதான் நம்புவாங்க. எதுவுமே அந்த அளவுக்கு பயிற்சி வ- வரணுங்க. நாங்க இன்னும் ஆறு மாசம்
ஆ ஆ, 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 சரி, ரைட், ஆ ரைட். இப்போ அது அதை பத்தி பேசுவோம். நம்ம தொடர்ந்து நம்ம அதை பேசிட்டு இருக்கிறனால அது எப்போ மன வலிமை இருக்கிறதோ அப்போதான் அது செய்ய முடியும்.
ஆமாங்க.
சும்மா நிலையான வேலை வாய்ப்பு சமாதானம் சரிதான்.
சரிங்க.
எத்தனை பேர்த்த நம்ம குணமாக்கி இருக்கிறோம்? ஒரு ஆளை கூட யாரையும் நீங்க குணமாக்குறது கிடையாது.
இல்லைங்க, இல்லைங்க, இல்லைங்க.
முதல்ல உங்களே உங்களை நீங்க தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். ம்?
சரிங்க.
நோய் குணமானவங்களே இன்னும் தைரியம் வரல.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க.
அப்புறம் எப்படி அப்படி நோய் குணமானவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஏன் இன்னும் ஐயாயிரம் நோய் குணமாயிடுச்சு?
சரிங்க.
அவரே என்ன பண்ணலாம்னா ஒரு நீர் மருத்துவம் என்று அவங்க ஊரை போட்டு நீர் மருத்துவம் கொண்டு வரலாம். அதாவது கம்பம் நீர் மருத்துவம், நீங்க வந்து அஹ், க- காங்கேயம் நீர் மருத்துவம், அல்லது உங்க சொந்த ஒரு கிராமம் ஏதோ ஒரு பேர் வச்சு மட்டும் பேர் வந்து தலைப்பு ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி சின்ன சின்ன மா- மாற்றம் இருந்ததுன்னா அதுல வந்துருவாங்க. ஓ, நம்ம அம்மனி இது கத்திருக்கிறாங்களான்னு தெரியுது, நீர் மருத்துவம் எங்கே கேள்விப்பட்டவங்க, ஓ எல்லாம் போய் கத்திருக்கிறாங்க. அப்படித்தான் இது வ- வகுப்பு பாருங்க. குருகுல கல்விங்கிறது நான் மட்டும் இல்லை, யார் வந்து இந்த உடம்பை சுத்தப்படுத்திட்டாங்களோ ஒரு மாசமாவது அவங்க நீர் பயிற்சியில் இருந்திருக்கணும். ஒரு மாசமாவது நீர் பயிற்சியில் இருக்கிறவங்க நீர் பயிற்சி இருந்துட்டு நீங்க வந்து ஆஹ், சோ- ரத்த சோதனை பண்ணி பார்த்து அது நார்மல்னு காட்டிட்டா நீங்க வெற்றி தான்.
ம்.
மற்றபடிக்கு நம்மளோட ஆராய்ச்சி பண்ணிட்டு இவனுக்கு அந்த தகுதி கிடையாது.
அப்படி வேணும்னா நான் அரசாங்கத்தை நம்ம கேட்கணும். அரசாங்க விதிகள்லாம் சொல்லணும். அந்த விதிக்கெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். அதை நான் பண்ணியே ஆகணும்.
சரி.
அது அது எத்தனை வருஷம் ஆகணும்னு தெரியாது.
ஆமாங்க.
எனக்கு சப்போர்ட் பண்றதுக்கு யாரு
ஆ ஆள் இல்லைங்க.
ஆள் இல்லையே. இப்போ நான் வந்து இப்போ ஐயா கூட முடிவெடுக்க, ஐயா நீ வந்து இந்த மூணு நாள் இருந்து காட்டுங்கன்னா நீங்க யோகா மடத்துல மூணு நாள் இருந்து காட்டலாம். இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க? இவங்கெல்லாம் இவங்க பண்ணணும்.
ஆமாங்க. ஆமாங்க.
மூணு நாள் இருந்து காட்டுங்க. அந்த மூணு நாள் நீங்க வகுப்படுங்க. ஆஹ் மூணு நாள் நீர் மருத்துவ வகுப்பு, மற்ற எல்லாத்துக்கும் உணவு. எனக்கு வந்து திரவம் தான். நான் திரவத்துல இருந்துக்கிட்டு மூணு பேத்துக்கு பயிற்சி கொடுக்குறேன். இப்படி இல்லை அவங்க முயற்சி பண்ணணும். யாருங்க வசதி இருக்கிறவங்க, வாய்ப்பு இருக்கிறவங்க, பயிற்சி எடுத்தவங்க அவங்க தான் செய்யணும்.
பயிற்சி எடுத்தவங்க.
நானே போய் கெஞ்சிக்கிட்டே இருந்து எப்ப நடக்கிறது இது? இப்ப வழக்கறிஞர் சொல்லிட்டு நீங்க யாராவது மூணு நாள் இருந்து காட்டுங்க அப்படிங்கிறாரு. டெக்னிக்கலா மூணு நாள் இருந்து காட்டு, மெடிக்கல் ரிப்போர்ட், அதாவது ஒரு டாக்டர் வந்து பண்ணணுங்கிறாரு. சரின்னு வந்துட்டேன் நான்.
சரி.
நான் நானும் முயற்சி பண்றேன், நீங்களும் முயற்சி, நான் கோரிக்கை வைக்க முடியும். இது யாருக்கு வாய்ப்பு இருக்குது? யாரு இந்த யோகா மன்றங்கள், பக்தி மார்க்கங்கள் எத்தனை லட்சக்கணக்கில் இருக்குது, தெண்டை செலவாயிட்டு இருக்குது. மூணு நாள் நீர், மூணு நாள்னா எல்லாரும் சரின்றுவான்.
ம்.
இப்ப நான் கூட மூணு நாள் பயிற்சி இருபதாயிரம் ஃபீஸ் வச்சிருக்கேன். அது தனிப்பட்ட முறை நோயை பத்தி பேசுறது. நானுமே தொடங்கிடுவேன். அவர் ஐயா சரின்ட்டாரு, சரி பண்ணலான்ட்டாரு. அவரு நான் சொன்ன ஒரு பத்து பேர்த்த பிடிச்சிடலாம் அப்படின்னு. அது நம்ம நேற்றே ஒரு வீடியோ போட்டாச்சு. நீ அதை பத்தி பேசி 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 இருபதாயிரம் கொடுத்ததுக்கு அப்புறம் ஒரு பத்து பேர் சேர்ந்தாங்க கொண்டு போட்டுடலாம், அவ்வளவுதான். சரி, இப்ப இந்த நிலையான வேலை வாய்ப்பை பத்தி பேசுவோம். ஆ படிங்க. கரெக்டா இருபது நிமிஷம், அதுக்கு மேல கிடையாது. ஆ
சரி. மனித சமுதாயத்திற்கு என்றும் நிலையான வேலை வாய்ப்பும் தொடர்ச்சியான ஜனத்தொகை பெருக்கமும் உலகில் சமாதானமும் ஏற்படும். மனித சமுதாயத்திடம் நல்லதை சொல்லி அதையே அதை செய் என்று சொன்னால் நிச்சயம் செய்வார்கள். ஒரு நல்ல அடையாளமாக நமது கல்வி முறை கொஞ்சம் கொஞ்சமாக குருகுல முறைக்கு மாறிக்கொண்டு வருகிறது.
ம் ம்
அநேகமாக எல்லா பல்கலைக்கழகங்களும் தன்னாட்சி நிறுவனங்களாக மாறிவிட்டன.
ம்
அதே அட்டனமி தன்னாட்சி தனிப்பட்ட ஆசிரியர்களுக்கு கொடுக்கப்பட்டால் அதுவே குருகுல கல்வி ஆகும். நான் பத்து வருடங்கள் ஆசிரியராக வேலை பார்த்தவன்.
அதாவது அதாவது இந்த கல்லூரிகள்லாம் வந்து தன்னாட்சி உரிமை வாங்கிட்டாங்க. ஆனால் ஆசிரியருக்கு தன்னாட்சி உரிமை, தன்னாட்சி முறையா வரவங்கிறதான் குருகுலுக்கு. இப்ப நான் வந்து தனிப்பட்ட இருக்கிறேன், நான் எடுக்கிற முடிவுக்கு நீங்க கட்டுப்படுறீங்க. அதுதான் இப்ப ஆசிரியருக்கும் மாணவருக்குமான உறவு.
சரி சரி
இதுல அரசாங்கம் உள்ள வரக்கூடாது. என்ன வரக்கூடாது? அரசாங்கம் உள்ள வரக்கூடாது.
சரி.
அதுதான் குருகுல கல்வி. இப்ப வந்து ஒரு கல்லூரியில் அட்டானம்ஸ்னா அரசாங்கம் உள்ள வராது. அரசாங்கம்
உள்ள வராது.
அவங்க தனி அட்டானம்ஸ் கொடுத்துட்டாங்களே, எல்லாமே அவங்களே பாத்துக்கிறாங்க, அவ்வளவுதான். அரசாங்கம் சம்பளம் மட்டும் தான் கொடுக்கும். அரசாங்கம் மற்ற எந்த அதிகாரம் உள்ள வராது, சம்பளம் மட்டும் கொடுக்கும். அந்த மாதிரி அட்டானமஸ். ஆனா அவங்க தகுதி உள்ளவங்களை வளர்க்கணும். இன்னைக்கு பேருக்கு தான் அட்டானமஸ் தவிர அந்த அட்டானமஸை வரவேற்கிறோம். அது நல்லது நடக்குதா கெட்டது நடக்குதாங்கிறது வேற. இதே மாதிரி ஒரு தனி, எப்படி ஒரு கல்லூரிக்கு அட்டானமஸ் கொடுக்குற மாதிரி ஒரு தனி ஆசிரியருக்கு அட்டானமஸ் கொடுக்கணும். அவர் பார்த்து இந்த பையன் தகுதியானவன், இந்த பையன் தகுதியற்றவன் அவர் சொல்லணும். அவர் சாதி மத பேதம் இல்லை. அதுதான் பழங்கால கல்வி முறை. இப்ப அதைத்தான் நானும் சொல்றேன். நீங்க நன்கு தேர்ச்சி பட்டீங்கன்னா நான் இருந்து பார்ப்பேன். நான் முப்பது நாள் இருந்து காட்டு. வேற இவரெல்லாம் முப்பது நாளுக்குள்ள போயிட்டாரு, இவரெல்லாம் சொல்லிக் கொடுக்கலாம் பிறருக்கு. இவரெல்லாம் முப்பது நாள் கடந்து போயிட்டாரு, ஐம்பது நாளே இருந்துட்டாரு. ஐம்பது நாளே கருப்பட்டியில கருப்பட்டியில இருபது நாள், தண்ணியில முப்பது ஐம்பது நாள் இருந்திருக்கு.
இருந்துட்டாங்க.
இது யாரும் பண்ணாலும் சாதனை. அது என்னங்க கடுமையா இப்ப கடுமையான நோயாளி செய்யறதுக்கு சாதாரண விஷயம் அல்ல.
ஆமாங்க, ஆமாங்க. ஆமாங்க, ஆமாங்க.
அவருக்கு ஐம்பதுக்கு மேற்பட்ட பிரச்சனை, இன்னும் என்னென்ன பிரச்சனை சொல்லாம இருக்கிறதுன்னு தெரியாது. அத்தனை பிரச்சனை வந்து விடுதலை. ஏன்னா நம்ம உடம்புல பன்னிரெண்டு அடுக்கள் இருக்கு. ஒவ்வொரு அடுக்குமே நூறு பிரச்சனையை வச்சிருக்கோம்.
கண்கள் ஒளிய ஒளியா இருக்குது பாருங்க ஐயாவுக்கு. கண்கள் ஒளி காட்டுது பாருங்க.
ஆஹ் ஆஹ் அந்த அந்த உப்பெல்லாம் குறைஞ்சிருச்சு. உப்பெல்லாம்
ஆமாங்க.
சரி, தேவையான இடத்துல ரத்தத்துல மட்டும் உப்பு இருக்குது. மற்ற தேவையற்ற தேவையற்ற இடத்துல உப்புக்கள் குறைக்கப்பட்டு ரத்தத்தில் மட்டும் பாதுகாக்கப்படும்.
சரி.
உடம்பு அது மு- முடிவு பண்ணிக்கும். உடம்பு
முடிவு பண்ணுங்க.
அதை நோக்கித்தான் நாம அந்த ராஜீவ் காந்தி நம்ம கரெக்ட் பண்ணணும். ராஜீவ் காந்திக்கும் அந்த இன்னும் அந்த தைரியம் பத்தாது. என்ன பதினஞ்சு நாள்ல என்ன வரப்போகுதுங்க?
ம்.
பதினஞ்சு நாள்ல
பத்தாதல்லங்க.
என்ன தைரியம்? என்ன சாதாரணமா அந்த
அந்த அளவுக்கு மன வலிமை பத்தாதல்லங்க.
அவன் தான் மிரட்டி விட்டா நீ போயிருவே, சதை கரைஞ்சு போச்சு, நரம்பெல்லாம் இத்து போச்சு, அவ்வளவுதான். அவ்வளவுதாங்கிறத அவ்வளவுதாங்கிறத மருந்தனுடைய கொள்கை. அது அறுக்க முடியாது, ஒட்ட வைக்க முடியாது. சதை அழுகிட்டு இருந்தா எதை இப்ப ஒரு குறிப்பிட்ட இடத்துல அஹ், புண்ணு இருந்ததுன்னா அறுத்து வைக்கல. சதையை அழுகிட்டு இருந்தா எந்த சதை எங்க அழுகுது? எந்த எந்த ஒரு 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 கிராம் அழுகுதா, ஒரு சென்டிமீட்டர் அழுகுதா, பத்து சென்டிமீட்டர் அழுகுதா, மொத்தமாவே தோல் பூரா அழுகுதா, யார் கண்டுபிடிப்பீங்க? அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. காரணம் வேற ஒண்ணுமே இல்லை,
மரண பயத்த காட்டிட்டாங்க. மரண பயத்த காட்டி விட்டாங்க.
காட்டியாச்சு, அவ்வளவுதான். இல்லாட்டா இந்த ஐம்பதாயிரம் கட்டுவாராவா?
ஐயா.
ஒரு சாதாரண ஒரு பியூன் பே- ஒரு பியூனு போய் மாசம் பத்தாயிரம் சம்பாதிக்கும் போய் ஐம்பதாயிரம் கட்டுவானான்னு கேட்கிறேன்.
ம்.
சார் அதான் வந்து இப்ப நம்ம இந்த டெஸ்ட் பண்ணதுல
ஆ
ஒரே இருபத்தி நாலு மணி நேரம்
ஆ
நம்ம சாதாரண உணவு சாப்பிடாம இருந்தாலே உடம்பு நல்லா இருக்கு சார்.
ஆ ஆ
எந்த இதுவும் இல்லை, வெறும் இது கூட குடிக்க தேவையில்லை.
தண்ணி கூட குடிக்க சும்மா மௌனமாவா?
ஆ.
ஆ, உலர் நோன்பு எதுவுமே இல்லாம காத்துலயே சுவாசத்திலேயே.
ம். இல்ல இல்ல லெமன் டீ லெமன் டீ கூட குடிக்காம, கருப்பு கருப்பு டீயும் சாப்பிடாம, வெறும் தண்ணி மட்டும் சாப்பிட்டா, அதாவது நம்மளுக்கு பழகிருச்சு.
ஆ ஆ ஆ
ஒரு நாள் இருந்தாலே அதுக்குள்ள வித்தியாசம் தெரியும் சார்.
ம்
இருபத்தி நாலு மணி நேரத்துல வித்தியாசம் தெரியுது.
ம்
ஆ. பெரிய அற்புதம் இது.
சரி.
நீங்க சொன்ன மாதிரி இந்த சாதாரண உணவு சாப்பிட்டோம்னா எழுபத்தி ரெண்டு மணி நேரம் இருந்தா என்னென்ன அழுக்கு இருக்கோ பூரா எடுத்துரும் போல தெரியுது.
ம் ம் ஆமா, எடுக்கும் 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 எடுக்கும்.
உண்மையில பயங்கர அற்புதம் சார். ஒரே இருபத்தி நாலு மணி நேரம் தான், இருபத்தி நாலு மணி நேரத்துல அதுக்குள்ள வேலை செய்யுது சார்.
ம் ஆமா செய்யும்.
என்ன அது பயங்கர அற்புதம். நம்ம வைத்தியம் வந்து சும்மா லேசுப்பட்ட வேலை இல்லை, பயங்கர அற்புதமானது.
ம் ம். அதுதான் வெங்கடேசனுடைய அதுதான் வெங்கடேசனுடைய கண்டுபிடிப்பு. அதான்.
நான் டெஸ்ட் பண்ணிட்டே தானே இருக்கேன்.
ஆமா
ஒரு நாள் எப்படி சாப்பிட்டு அதை எப்படி நீக்கிறது பூரா டெஸ்ட்டு.
ம்.
மூணு நாள் அன்னைக்கு மொதல் மூணு நாள் இருந்தேன்ல, வெறும் கருப்பட்டியும் இது மட்டும் மூணு நாள் இருந்தேன்ல, லெமன் ஜூஸ் மட்டும்.
ஆமா. ம். பயங்கரமான ரகம். ஆ
வெறும் கருப்பட்டியே லெமன் ஜூஸ்ல மட்டும் மூணு நாள் இருந்தேன்ல சார்.
ஆமாம் ஆமா ஆமா ஆமா. ம்.
அதனால இன்னொன்னு இப்ப டெஸ்ட்ல பார்க்குறேன்.
ம்.
எப்படின்னா, சாதாரண உணவுக்கு போகக்கூடாது.
ம். சரி.
காலையில கொஞ்சம் காயி,
சரி.
மதியம் அந்த நேந்திர பழம் இதெல்லாம் வேக வச்சது கொஞ்சம்.
சரி.
சாயங்காலம் மதியம் கீரை, சாயங்காலம் ஒரு இது ஆ ஒரு காய்கறியிலேயே ஏதாச்சும் ஒரு ஆ குருமா மாரி வச்சு, ஏதோ சின்னது ரெண்டு இது ஆ அ பிரெட் ஸ்லைஸ் மாரி ரெண்டு சாப்பிட்டு இப்படி போனாலும், இதுவும் உடம்பு நல்லா இருக்கு சார்.
ம். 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 ஆ ஆ ஆமாமா, சுத்தமாகுதல்ல, குடல் சுத்தமாகுதுல்ல.
அ இல்ல. அதாவது காய்கறி பிளஸ்ஸு வந்து பழம் வேக வச்சது.
ம். ஆ.
இது சாப்பிட்டாலே கொஞ்சம் மூணு நேரமும் சாப்பிட்டாலே, நம்மளுக்கு ஒண்ணாக ஒண்ணாகாதுன்ற ஒரு கேரண்டி வந்துருச்சு எனக்கு.
மன திருப்திக்கு மன திருப்தி.
சரி சரி சரி, படிங்க. ஆ படிங்க.
என்ன அத அத நிக்கணும், அத நிப்பாட்டணும்.
ம்.
இதெல்லாம் டெஸ்ட் பண்ணிட்டே இருக்கேன்.
சரி, பண்ணுங்க
சரிங்க,
அதாவது நம்
பண்ணுங்க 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 பண்ணுங்க.
சரிங்க.
நம்ம சாதாரண உணவுக்கு மொத நிப்பாட்டணும்.
நல்லது.
அதுதான் மெயினான வேல.
ஆ, அருமை, அருமையான கண்டுபிடிப்பு.
ம்.
ஆசிரியர்கள்
ஆ.
ஆசிரியர்கள் அரசியல்வாதிகளால் ஆதரிக்கப்படாமல் லோக்கல் பாடி உள்ளாட்சி அமைப்புகளால் ஆதரிக்கப்பட வேண்டும். சங்க நூல்களில் தலையாயதான திருக்குறளை எழுதிய திருவள்ளுவர் சங்க புலவர் அல்ல என்பதை இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். Project system and achievement achievement oriented educational system.
achievement oriented.
மாணவன் சமூகத்திற்கு உபயோகப்படக்கூடிய ஒரு திட்டத்தை தேர்ந்தெடுத்து கொண்டு அதை பூர்த்தி செய்து கொடுக்கும் முயற்சியில் எந்த அளவு வெற்றி அடைகிறான் என்ற கல்வி திட்டம்.
ம். ஏன் இதுதான் இதுதான் ஒரு வேலையை கொடுக்குறோம்.
ஆசிரியர்
இப்போ வந்து ஒரு வேலையை கொடுக்குறோம், எந்த அளவுக்கு எடுத்து செய்றீங்க, இது செய்முறை.
சரிங்க. சரி, சரிங்க.
நாம் என்ன இப்ப இப்ப இருக்கிற உலகத்துல இருக்கிற பாடத்தை வெள்ளைக்காரன் கொடுத்த பாடத்திட்டம் பாடத்திட்டத்தை கொடுத்துட வேண்டியது, அதை பார்த்து காப்பி அடிச்சு எழுதிட்டு போனே நீ பாஸ் மார்க், நீ அறிவாளி. இது என்ன அருவருப்பான கொள்- இதை வந்து இந்தியா பூரா பயன்படும். இதுல ஐஏஎஸ் வேற பாஸ் பண்றானுங்க, ஐபிஎஸ் பாஸ் பண்றானுங்க, எம்பிபிஎஸ் வேற நாசமா போக.
ம்.
எந்த செய்முறையும் கிடையாது, ஐஏஎஸ் பாஸ் ஆயாச்சு. எந்த இது எந்த செய்முறையும் கிடையாது, எம்பிபிஎஸ் பாஸ் ஆய இந்த என்னது நீட் தேர்வு பாஸ் ஆயாச்சு. எல்லாம் நாசமா போகும்.
ஒரு தியரி மட்டும் மனப்பாடம் பண்ணிட்டு போய் எழுதுறது.
எதுவுமே இல்லை. ஒரு பொண்ணு கூட ஒரு பொண்ணு கூட ஒரு பொண்ணு கூட நீர் மருத்துவ ஏதாவது வசதியே இல்லைன்னு சொல்லி நேற்று கூட பார்த்தேன்.
அதான் மனப்பாடம் மனப்பாடம் பண்ணிட்டு போய் எழுதுறது பாடத்த. அவ்வளோதான்.
வசதியே இல்லாத பொண்ணு, வசதி பொண்ணு வசதி இல்லாத பொண்ணு மாங்க மாங்கன்னு படிக்க வேண்டியதை கழுதையாட்ட என்னது
அதுதானுங்க. ம்.
இப்ப அது வசதி இருந்தா சரி, ஆ, ஆ, சரி எழுதிடுறது.
மனப்பாடம் பண்ணி மனப்பாடம் பண்ணிட்டு எழுதுறது.
அது நீ வந்து சரி ரைட்டு, பத்து லட்சம் பேர்த்து நீ தேர்வாயிட்ட ரைட்டு, நான் ஒத்துக்கிறேன்.
மனப்பாடம் பண்ணிட்டு.
நீ என்னத்தை போய் யாரை காப்பாற்ற போற?
ம்.
ஏங்க பிசினஸ்ங்க, மருத்துவங்கிறது பிசினஸ், அலோபதிங்கிறது பிசினஸ்.
ஆமாங்க, ஆமாங்க.
அப்ப நோயை குணமாக்க அவன் சயின்டிபிக்கலா சொல்லிட்டு சயின்டிபிக்கலா நோயை குணமாக்க முடியாது.
வியாபாரம்
சயின்டிபிக்கலா நோயை
குணமாக்க முடியாதுன்னா, ஆனாலும்
அப்படின்னு
அப் அப்ப அப்புறம் எதுக்கு சார் இங்க வருஷம் வருஷம் அ வருஷம் வருஷம் வந்து ஆ நூத்து நூத்துக்கணக்கான மெடிக்கல் காலேஜ் திறந்துட்டு இருக்காய்ங்க.
ஆசை பாருங்க டாக்டர் படிக்கணும், சம்பாதிக்கணும்.
Corporate centre, business centre, business centre
government. அதுதான் இப்ப ஆ ஏழைகளுக்கு உதவுறோம். ஊரு கிராமத்துல எல்லாம் போய் வைத்தியம் பண்ணணும்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்காய்ங்க.
business centre business centre business centre business centre business centre medical easy business centre. முடிஞ்சா?
ஆமா. அது எதுக்கு கவர்மெண்ட் அத எதுக்கு ஊக்குவிக்குது?
கவர்மெண்ட் பிசினஸ் பண்ணுது, கவர்மெண்ட் பிசினஸ் பண்ணுது, வியாபாரம் பண்ணுகிறது.
இல்ல, இல்ல. அப்படியே அப்படியே எடுத்துக்கலாம்.
ஆ
இன்னொன்னு என்னன்னா, இந்த நீட் எழுதி வர்றவங்களுக்கு ஏ வருஷம் வருஷம் பத்து லட்சம் இப்ப ஜனத்தொகை பெருகிருக்கு.
ம்
அடுத்த வருஷம் இருபது லட்சம் எழுதுவான். அப்ப அந்த அவங்களுக்கு இடம் குடுக்கணும்ல படிச்சு வர்றவங்களுக்கு.
ம்
அதுக்கா
அதெல்லாம் இடமுக்கு இடமெல்லாம் கொடுக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ.
எல்லாரும் நோயாளி. நான் என்ன சொல்றேன்னா, நோயாளி நோயாளி ஆகாம இருக்கணும்னா நீர் மருத்துவம் தான்.
ஆமாங்க.
அல்ல அது அது ரைட் சார்.
ஆ
இவைங்க வந்து அந்த அந்த படிச்சு வர்றவங்களுக்கு என்ன செய்யுதுன்னு திறக்குறாய்ங்க பாவம்.
எதை படிச்சுட்டு வர்றவங்க? அது அடிப்படை த- அரசாங்க கொள்கையே தப்பா இருக்கு.
ம். ஆமா வருஷத்துக்கு பத்து இப்ப பத்து லட்சம் எழுதுறவன் அடுத்த வருஷம் பதினஞ்சு லட்சம் எழுதுவான்ல.
எப்
அவனுக்கு அப்புறம் இடம் குடுக்கணும்ல.
இல்ல, இதை படிக்க சொல்லி யார் சொல்றாங்க? இந்த நீ மருத்துவம் படிச்சாதான் உயிர் வாழ முடியும், செத்து போயிருவேன்னு எந்த இடத்துல யார் சொல்லியிருக்காங்க? எந்த பாடத்துல இருக்கு?
அதான் அரசாங்கம் சொல்லுது.
அரசாங்கம் சொல்லவே இல்லையே நீ மருத்துவராகு சொல்லவே இல்லையே.
சொல்லல. அத ட படிச்சு வர்றவங்களுக்கே படிக்க இடம் குடுக்கணும்ல.
எதுங்க படிக்க சொல்லணும்? முதல்ல அதை சொல்லுங்க, எதை படிக்கணும்னு அது வேணும் இல்லை. யார் மருத்துவம் படிக்க சொல்லி யார் என்ன பண்றாங்க? நீ பாட்டுக்கு படிச்சுட்டு உட்காந்து அரசாங்கம், நீ பாட்டுக்கு ஏதோ படிச்சுட்டு வர, தேர்வாயிட்டு வர, தேர்வானதுக்கு அப்புறம் ஏதோ தேர்வு எழுதுற. இப்படி யார் இதை ஐஏஎஸ் படிக்க
அவங்கவங்க கிளினிக் ஐயா.
இப்
அவங்கவங்க சின்ன சின்ன கிளினிக் திறந்துக்குங்க. லோனை போட்டு கட்டடத்தை கட்டி சர்டிபிகேட் வாங்கி திறந்துக்கிறாங்க.
இல்ல? இது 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 எதுக்கு இதெல்லாம்?
அவங்கவங்க வைத்தியம் பண்றாங்க.
இது இதெல்லாம் யாரு சொல்றது? உன்னை யாரு மருத்துவம் படிக்க சொன்னாங்க? இது ஏன் ஏன் முடிவு பண்ற? என்ன கதை விடுறாங்க எல்லாருமே?
அப்ப அந்த நோயாளிக்கு எண்ணிக்கை அரி அதிகமாகுதுங்க.
ம்.
அப்புறம் என்ன பண்ணுவாங்க?
அப்ப இங்கதான் சாபக்கேடு.
ஆ ஒண்ணு அறுத்து போட வேண்டியத, நோய் அழுத்தி வைக்க வேண்டியதானுங்க.
ஆஹ் அப்ப இங்க சாபக்கேடு.
பணம் சம்பாரிக்க தான் சார். பூரா பணம் சம்பாதிக்க பிசினஸ் தான்.
ஆமாங்க,
படிக்க
அதுக்கு தான்
ஆமாங்க.
டாக்டர் எதுக்கு படிக்க வைக்கிறோம்? நல்லா படிச்சு வச்சு நல்லா லட்சக்கணக்கில மகன் சம்பாரிச்சுருவான்னு படிக்க வைக்கிறோம்.
சரி, இதுதான் அடிப்படை தவறு.
ஆமா.
அப்ப சாபக்கேடு இது வந்து இயற்கை.
ம்ஹ்ம். தவறுதான் தவறுதான்.
நாம நாம அது அந்த பிரச்சனை இங்க பேசிட்டீங்கன்னா நம்ம பேச பிரச்சனை பேசக்கூடாது.
ஆமாமா. ம்.
தீர்வு.
தீர்வு சொல்லுங்க. இப்ப என்ன அரசாங்கத்துக்கு அறிவு இல்லைங்கிற, அரசாங்கத்துக்கு அறிவு இல்லைன்னு நான் சொல்றேன். அப்புறம் அதுக்கு வேற என்ன சொல்ல முடியும்?
ஒண்ணுமில்ல. ரைட் தான் நீங்க சொல்றது ரைட் தான்.
ஆஹ் அறிவில்லாத அரசாங்கத்தை வச்சு என்ன வெள்ளைக்காரனுங்கிற கல்வி அப்படியே காப்பி.
ம்ஹ்ம்.
வெள்ளைக்காரனுக்கு அறிவு இல்லை, நம்ம நாட்டை திணிச்சிட்டு போயிட்டா, நம்ம நாட்டு நம்ம நாட்டுக்கு அறிவு கொடுக்க வந்தானே திருடன் வந்தானே வெள்ளைக்காரன்.
திருட
அப்படி நீங்க நம்ம பேசாம இருந்தா என்ன செய்றாய்ங்க தெரியுமா உங்களுக்கு? இந்த தனியார் பூரா எம் எல் ஏ, எம்பி, மந்திரி பூரா அவன் சொந்த காலேஜ் திறந்து, மக்கள பூரா கொள்ளையடிக்கிறானே!
அதுக்கு யார் அனுமதி கொடுக்கறது?
ஆமாங்க.
அதே அவன் தாங்க, அவன் அந்த அரசியல்வாதியே அதிகாரம் கொடுக்குறான். இப்ப யாரு நீங்க அவனை தானே தேர்ந்தெடுக்கிறீங்க.
ஆமா. அதே அதே இப்ப பூரா
ம்.
அந்த தப்பு. இரு இருங்க இருங்க இருங்க.
வசூல் படிச்சது
நீங்க யாரு கொள்ளைக்காரங்கிறீங்க? நீங்க யாரு? எல்லாரும் தான் கொள்ளைக்காரன் தான்.
எல்லாரும் இந்த கூட்டு களவாணிதான்.
எல்லாத்துக்கிட்டையும் தப்பு இருக்குதுங்க.
எல்லாரும் கூட்டு களவாணி தான்.
எல்லாத்துக்கிட்டையும் தப்பு இருக்குதுங்க.
அப் அப்படின்னா குடவோலை முறையும் எப்ப அப்ப குடவோலை முறையும் குருகுல கல்வி முறையும் பண்டமாற்று முறையும் தான் வரணும்.
டைம் தனிநபர் தப்பு.
ஆமா, ஆமா, ஆமா.
அதை விட்டு போட்டு நீங்க நீங்க இந்த தேர்வு முறை
அத அத சொல்லி ஆமா. இத ஏத்தி வர்றதுக்கு ஆள் இல்லையே இன்னைக்கு. ஆமா.
பதில் சொல்லுங்க, இதுக்கு தீர்வு சொல்லுங்க, தீர்வு சொல்லுங்க.
ம். ஆமா.
கொள்ளையடிக்கிறது கொள்ளையடிக்க
தலைவர்கள் நம்ம மாரி ஆளுக வந்து உற்பத்தி ஆகி நம்ம கொண்டு வரணும்.
அதை சொல்லுங்க. அதை சொல்லிட்டு நிறுத்திக்கலண்ணே.
ம்.
அதை பத்தி அதை பத்தி நீங்க பேசவே கூடாது. என்னது வெள்ளைக்க
வேஸ்ட்டு வேஸ்ட்டு வேஸ்ட்டு. நம்ம இதுக்கு போவோம்.
நான் இப்ப நானே நான் என்னங்க நானும் பத்தாயிரம் பேர் ஒவ்வொரு முறையும் அரசாங்கத்தை கூட காய்ச்சிக்கிட்டு தான் இருக்கேன்.
அது வேஸ்ட்டு.
யாருக்கும் ரோசம் வராதுங்க ஐயா.
ஆமா.
ஆமாங்க.
ஆ வராது, வராது, வராது.
அதை விட்டுருங்க. ஆ அடுத்தது படிங்க.
ஆ.
முடியுங்க முடியுங்க, நேரமாச்சு. பாரத காலத்தில்
பாடத்திட்டத்தையும் பரீட்சை பாடத்திட்டத்தையும் பரீட்சையையும் அடிப்படையாக கொண்ட கல்வி திட்டம் மறைய வேண்டும்னே சொல்றாங்க.
ஆ ஆ அப்புறம் என்ன
ம்.
பாரத காலத்தில் ராஜகுமாரர்
ம்.
பாடத்திட்டத்தையும்
மறையணும்னு சொல்லிட்டாங்க.
இப்ப இது இது எப்பவே சொல் சொல்றது யாருங்க?
பரீட்சையும் மறையணும்னு சொல்லிட்டாங்க.
சொல்றது யாரு? B E civil engineer. என்னது?
ம்.
ஆமாங்க.
அடுத்தது
பாரத காலத்தில் ராஜகுமாரர்களுக்கு ஒரு கிருபாச்சாரியார் ஆரம்ப கல்விக்கும், ஒரு துரோணாச்சாரியார் ஹை ஹைகர் எஜுகேஷன்
ம்
உயர்கல்விக்கும் ஆக இரண்டே குருக்கள் தான் இருந்தார்கள். ஏறக்குறைய இருபது வயதிலேயே இளைஞர்களின் படிப்பு முடிக்கப்பட்டு அரங்கேற்றமும் நடத்தப்பட்டது.
இருபது வருடத்துல முடிஞ்சு போச்சு.
மாணவர்களும் குருவும்
இருபது வருது இருபது வயசுக்கு வரப்ப எல்லா கல்வியும் முடிஞ்சுது. என்னது?
ம்.
சரிங்க. முழுமையான மனிதனா வெளியே தாட்டுறாங்க.
நீங்க நீங்க கழுத மாதிரி ஆனதுக்கு அப்புறம் இன்னும் படிச்சுக்கிட்டு இருக்கிற என்னத்தரா படிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? எல்லாம் தப்பு தாங்க ஐயா. இதுதான் அடிப்படை. அதை இப்ப என்ன தெரியுமா தெரியுமா?
ம்.
நீர் மருத்துவத்தை கத்துக்கணும், மின்சார உற்பத்தி பண்ண கத்துக்கணும், விண்வெளி வாழ்க்கைக்கு போகணும். இதை வேற ஒண்ணும் கிடையாது.
ஆமா.
சரி,
நம்ம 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 கல்வி முறை. ஆமா.
அவ்வளவுதான். நீர் மருத்துவத்தை
அதுதான்
ம்.
கத்துக்கணும், மின்சார உற்பத்தி
தேவைங்க.
ம்.
பண்றதுக்கு நான் சொல்லி தரேன். இன்னைக்கு இன்னைக்கு ஒரு இன்னைக்கு ஒரு குழு போட்டிருக்கேன். யாரு மின்சார உற்பத்தி பண்ண நினைக்கிறீங்க அந்த குழுவுல சேரலாம்னு சொல்லியிருக்கேன். போட்டிருக்கேனா இல்லையா?
ம். ம்ஹ்ம்.
யார் வந்து அணு முதல் அண்டத்தை வரையும் அணு முதல் அண்ட வரையும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க இந்த குழுவுல சேரலாம். சரி, அவங்க ஆராய்ச்சி பண்ணணும். பத்து ரூபா செலவு பண்ணி நான் சொல்ற பொருள் வாங்கி வச்சு நோண்டிட்டு இருக்கணும்.
ம். ம்ஹ்ம்.
அதுக்கு நூறு ரூபா, அதுக்கு குறைஞ்சபட்சம் நூறு ரூபா செலவாகும். அதுக்கு அந்த நூறு ரூபாய் பொருள் வாங்கி வச்சு தினம் நீங்க நோண்டிட்டு இருந்தா உங்களுக்கு அறிவு வரும். இல்லாட்டா ஒன்றும் வராது. அப்படியே உட்காந்துட்டே இருக்க வேண்டியதுதான்.
ம்.
அணுவை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கலைன்னா நீங்க எப்படி நீங்க இதை பத்தி தெரிஞ்சுக்கிறீங்களோ அதே அளவுக்கு நூறு மடங்கு அணுவை பத்தி தெரிஞ்சிருக்கணும்.
ம்.
அணுவை பத்தி நான் நல்லா அனுபவிச்சு நான் சொல்றேன். அணுவுனா ஒண்ணும் கிடையாது, ஒரு பயம், ஒரு புடலங்காயும் கிடையாது. எது வெள்ளக்காரஞ்ச ஒரு அணுவு கிடையாது. அணுவுல ஒரு இளவும் கிடையாது.
இல்ல.
எலக்ட்ரான் நியூட்ரான் இருங்க, electron neutron proton, electron neutron proton, அவ்வளவுதான்.
நீங்க இந்த மொத ம்.
அதுல இருந்து ஒளி வெளி வருது, அதுல இருந்து மின்காந்த அலை வருது. இந்த அஞ்சை தவிர ஒரு இளவும் அதுல கிடையாது. என்னது
வேற எதுவும் அதுல இல்லைங்க.
அப்புறம் என்ன? அதை அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன உங்களுக்கு பெரிய விஷயம்?
ம்.
அது எப்படி உற்பத்தி விட நான் காட்டியிருப்பேன். அதுக்கு எப்படி உற்பத்தி பண்றது, தே- எப்படி உற்பத்தி ஆகுதுன்னு நான் சொல்லிட்டேன். நான் இதுக்கு நான் நோபல் பரிசு வாங்குறதுக்கு அஞ்சு பேர்த்த ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அந்த அஞ்சு பேரும் எல்லாரும் டிகிரி, என்னைய நான் டிகிரி கிடையாது, மற்றவங்க டிப்ளமோ ஹோல்டர்.
ம்.
அவங்க எல்லாம் டிப்ளமோ டிகிரி வச்சிருக்காங்க. என் பொண்ணு பேர் எம்எஸ்சி பேர்.
சாரு சார் நீங்க ஏழாம் அறிவ வாங்கிட்டீங்க.
ஆ ஆ
ம் உங்களுக்கு மூள வேல செய்யுது.
சரி,
ஆஹா.
நாங்க மொத நாங்க மொத ஏழாம் அறிவ வாங்கிக்கிறோம்.
அது வந்துட்டு தான் இருக்கு. அது வந்துடும். அதுக்கு நீங்க செல நீங்க ஏழாம் வரியை வாங்குற ஒரே நூறு ரூபாய் செலவுனா முடிஞ்சு போச்சு. நூறு ரூபாய் செலவு. அந்த குழுவுல சேர்றதுக்கு நீங்க நூ- நூறு ரூபாய் செலவு பண்ணி அந்த பொ- அந்த நூறு ரூபாய் செலவு பண்ணி அந்த பொருளை வாங்கிக்கணும்.
ஆ.
வாங்கிட்டு வந்து உட்காந்துட்டு
ஒரு மாசம் ஒரு மாசம் முழு நீர் உணவுக்கு பலபடி வந்து ஏழாம் அறிவு பெற்று உங்க வ வந்துருவோம். ம்ஹ்ம்.
ம் சரி. ஆ, ஆக நீங்க அந்த அஹ், சேரலாம். அதுல யார் வேணா சேரலாம். உங்க பையன் கூட அதில் சேரலாம்.
ஆமா.
சரி.
அதான்.
அதுக்கு அதுக்கு அறிவுலாம் தேவை.
ம்.
அது சரி, அதுக்கு வயதெல்லாம் கிடையாது. ஆராய்ச்சி பண்ற அறிவு இருக்கணும்.
ம்.
என்ன ஆராய்ச்சி பண்ற அறிவு இருக்கிற மட்டும் அதுல சேர முடியும்.
ஆமா.
ஆராய்ச்சி பண்றேன்.
நம்மளுக்கு இந்த மண்ட சரியாகணும் சார். மண்ட வந்து எல்லாம் சரியான அப்பதான் வேலை செய்யும் நம்மளுக்கு.
ஆ நீங்க அப்புறம் நீங்க அப்புறம் வாங்க வாங்க வாங்க.
ஆ நம்மளுக்கு
அஹ் நீங்க தான் நீங்க தான் நீங்க தான் சறுக்கி உளுந்து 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 எந்திரிக்கிறீங்க.
ஆ இது வந்து நல்லா ஆயி நல்ல தூக்கம் அந்த இதெல்லாம் நம்மளுக்கு நார்மல்.
அப்புறம் இரு இருங்க. இப்ப மாமா இப்ப இப்ப மா ஆ, அக்கா அக்கா வீட்டுக்காரர் அப்படி அவர் செத்து போயிட்டாரு, மாமன் செத்து போயிட்டாரு, மச்சான் செத்து போயிட்டாரு, தாத்தா வீட்டு போ ஆ, சகல செத்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டே இருப்பீங்க.
ம்ஹ்ம்.
இப்படி நான் இளவு நடந்துட்டே இருக்கும். அவரோட நீங்க தப்பு பண்ணிட்டே இருங்க.
ஆமா. அது அது அதெல்லாம் தவிர்க்கணும். ஆமா.
நீங்க வாழ்ந்தா என்ன இப்ப நீங்க
அதான் மண்டையில ஒரு கொட்டு கொட்டிறீங்க. அப்பப்போ ஒரு கொட்டு கொட்டிக்கிட்டே இருக்கீங்கல்ல.
அதாவதுங்க, நீங்க வாழ்ந்தாலும் இந்த வாழ்ந்தாலும் உங்களை ஒத்துக்கு போறது இல்ல, நீங்க இறந்தாலும் உங்க ஒத்துக்கு போறது இல்ல.
<chuckles> ஒரு கொட்டு கொட்டுறீங்க. ம்.
புரியுதா?
ஆமாங்க.
ஆ.
வாழும் வகை தெரிந்து வாழ வாழ தெரியலன்னா இப்ப என்ன பாபா உங்களுக்காக நீங்க வாழ்ந்துட்டு போக வேண்டியதுதானே.
ஆமா. ம்.
நீங்க நினைச்சுக்கிறீங்க கற்பனை வேற. அடே மாமன் செத்து போயிட்டான், மச்சான் செத்து போயிட்டான், குழந்தை செத்து போயிட்டான், எங்க நங்கையா வீட்டுக்காரன் செத்து போயிட்டு, ஏ எவன் செத்தா உங்களுக்கு என்ன?
ம்.
அப்புறம் சாவுக்கு வர்றதில்ல, கருப்புக்கு இருக்கிறதில்ல, விருந்துக்கு கலந்துக்கிறது இல்ல, கல்யாணம் காட்சின்னா ரெண்டு நாளைக்கு முழுசா இருக்கிறது இல்ல, ஒருத்தரையும் மதிக்கிறது இல்ல, தனிச்சு போறா வர்றா அப்படின்னு சொல்லுவாங்கல்லங்க.
ஆ.
அதை நீ அந்த
அப்ப
ஆ.
செருப்பு அந்த அந்த பன்னிக்குட்டி செருப்பு நீங்க அந்த பன்னிக்குட்டி அப்படிதான் சொல்லும்.
எல்லாத்துக்குமே
அந்த பன்னிக்குட்டி அப்படிதான் சொல்லும். இன்னும் கடுமையான வார்த்தையெல்லாம் பேசிடுவேன். அது ரொம்ப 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 கஷ்டமா இருக்கும். இதுக்கு மேல எப்படி பேச முடியும்?
ம்.
அந்த பன்னிக்குட்டிகளை நீங்க ஏன் ஏற்றுக்கொள்கிறீர்கள்?
சரி. ஏ, இல்ல இல்லைங்க, புரிஞ்சுக்கிச்சுங்க ஐயா, புரிஞ்சுக்கிச்சுங்க. அதனாலதான் கேட்டேங்க, இப்படி எல்லாம் சொல்லுவாங்கன்னு.
நீங்க கே- நீங்க நீங்க கேட் நீங்க கேட்டதுக்கு உலக பெண்களுக்கான பதில் இதுதான்.
சரி.
ம்.
நீங்க கேட்டீங்க இல்லையா? நான் சொல்றேன், அந்த பன்னிக்குட்டிகள் சொல்வதை நீங்கள் ஏன் கேட்கிறீர்கள்? இதுக்கு மேல எப்படி பேச முடியும்?
சரி.
ம்.
சரிங்க.
அது ஊதாரிகள் அப்படித்தான் இருப்பார்கள். கழிசடைகள், ஊதாரிகள், அப்புறம் என்ன வேணும்? இப்படித்தான் ஆடம்பர பிரியர்கள். என்னது?
ம். ஆமாங்க. ஆடம்பர பிரியன் தாங்க.
ஆமா, அதே என்ன மூணு நாளைக்கு திரு நம்ம மூணு நாள் கல்யாணம் பண்ண சொல்லி யார் சொல்லியிருக்காங்க? ஏழை வீட்டுல ஏழு தடவை பதினாறு நாள், ஏழை வீட்டுக்கு பதினாறு நாள் இருந்து நீ கறி விருந்திங்கன்னு எவன் சொல்லியிருக்கான்? அப்புறம் பதினாறு கறி திம்பிங்க, அப்புறம் இருபத்தி மூணு கறி திம்பிங்க, அப்புறம் நான் தின்னுட்டே சாவுங்களே, அங்கேயே இருக்கவே சாவு போக வேண்டியதான்.
ம்.
இதை விட்ட வேற ஒண்ணுமே இல்லையே உலகத்துல.
ம்.
ஆஹ இல்லைங்க.
மனம் ஒத்து திருமணம், ஆணும் பெண்ணும் ஒரு ரூபா செலவுல திருமணம் பண்ணா யோகியங்க. என் பொண்ணு ஒரு ரூபா செலவுல தான் திருமணம் பண்ணுச்சு.
சரிங்க.
மூணே மொத்தம் பத்தே பேர் தான். வரவங்களுக்கு ஒரு சின்ன இனிப்பு கொடுத்து துரத்தி விட்டாங்க, அவ்வளவுதான். நான் நல்லா தான் இருக்காங்க.
லவ் மேரேஜ் லவ் மேரேஜா சார்? லவ் மேரேஜா?
ஆமா ஆமா.
ஆ.
ஊருக்கெல்லாம் போய் ஊர்ல எல்லா வூட்டு கல்யாணத்துலயும் போய் ரெண்டு நாள் சாப்பிட்டு எங்களுக்கு ஒரு வேள சோறும் கூட கூப்பிட்டு போடல. அப்படி சொல்லி சொல்லுவாங்க.
ம்.
பரவாயில்லைங்க. இல்ல சொல்றேன் நடப்ப சொல்றேனுங்க நானு.
அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆமா.
ஆ- அதாவது பன்னிக்குட்டிகள் அப்படிதான் சொல்லுவாங்க.
ஆமா.
ஆமாங்க.
அப்ப நீங்க இன்னும் அது பண்ணி
ஆமாமா. மொத இரும்பு தமிழ் இப்ப தானே நம்ம மாறி வரோம். பன்னிக்குட்டி கூடயே ஆமா.
அப்ப ஆமா, அப்ப அந்த பன்னிக்குட்டிகள் அதான் சொல்றாங்க, நல்ல விஷயத்தை பன்னிக்குட்டி மட்டும் பே- அப்ப நீங்க பன்னிக்குட்டிகளா அல்ல நல்ல முத்துக்களான்னு பார்க்கணும்.
சரி.
ஆ. கொஞ்சம் மாறி வரணும். ஆமா.
ம் இல்லைன்னா உங்களுக்கு பன்னிக்குட்டி தான் நீங்க. அப்புறம் முத்துக்கள் கூட பேச முடியாது.
ஆமா.
அது அப்படிதான் சொல்லுவாங்க, பன்றிக்குட்டியின் முன் பன்றிக்குட்டியின் முன்பாக முத்துக்களை போடாதீங்க.
ம்.
ஏன்னா முத்து முத்துக்கள் அது முத்துன்னு அதுக்கு தெரியாது.
ம்.
அது மோந்து பார்த்துட்டு அது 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 கண்டபடி வாயை வச்சுட்டு வரும். அதுக்கு எப்படி இந்த வ- அது முத்தா, அது அருமையா, அது நல்லதா, அது தெரியாது. ஹம், மோந்து பார்த்து அது போயிட்டே இருக்கும். அதுதான் சொல்லுவாங்க. அப்படி ஒரு வாசகம். அது என்னன்னா, தகுதி அற்றவனுக்கு எதையும் கொடுக்காதே. அது அவ்வளவுதான் அர்த்தம் அதுக்கு.
சரி.
தகுதி இல்லாதவனுக்கு கொடுக்காதே.
சரி. சரி.
அப்ப பன்றிக்குட்டியின் முன்பாக முத்துக்களை போடாதீங்க. என்னடா அர்த்தம் கேட்டீங்கன்னா வேற ஒண்ணும் இல்லை. சொல்லுவாங்களே, கழுதை அறியுமாம் கற்பூர வாசனை. அப்புறம் குங்குமம் செமந்த கழுதை, குங்குமம் செமந்த அது புத்தகம் செமந்த கழுதை, இப்படி கூட வச்சுக்கலாம். ஒரு கழுதை புத்தகம் செமந்துட்டு போச்சாம, அதுக்கு என்ன தெரியும்?
ஆ. ஒண்ணும் தெரியாது.
ம்.
அதே மாதிரிதான் பொது சு பொதி சுமந்த கழுதை, புத்தகம் சுமந்த கழுதை, குங்குமம் சுமந்த கழுதை, அப்புறம் வைரத்தை சு- இப்ப எப்படி எல்லாம் ஒண்ணுதான். ஆனா அதுக்கு அதனுடைய நுகர்வு தெரியாது. அது மாதிரி தான் இவர்கள் முன் இவர்கள் முன்பாக நல்ல செய்திகளை சொல்லாதீர்கள்.
ம்.
சரி.
யாருக்கு சொல்லணும்?
அது புரிய சொல்றது நாம் அதாவது வந்து பைத்தியக்காரன்ட்ட போய் நம்ம ஆர்குமெண்ட் பண்ணோம்னு வச்சுக்கோங்க.
ஆ, ஆ.
அ அவனுக்கு ஒண்ணும் இல்ல. நம்மதான் பைத்தியம்.
நம்ம தான் பைத்தியம்.
அதுதான் திருவள்ளுவர், அதைத்தான் திருவள்ளுவர் சொல்வாரு, அறிவாளிகள் முன்பாக அறிவாளிகள் போல் காட்டுங்கள், முட்டாள்கள் முன்பாக முட்டாளை போல காட்டுங்கள்.
ஆ. ஆமா. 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 அங்க போய் நம்ம விவரமானு காட்டுனா நம்மதான் முட்டாள்.
ஆ
ம். நல்ல எனக்கு நல்லா தெரியும். அதே நெறைய இது இருக்கு. அந்த இந்த இது வந்து அவனே அறிவில்லாம இருக்கான். அவனுக்கு போய் ஞ- ஞான விஷயமா மண்டையில ஏறுமா? அப்ப என்னன்னா கல்லு கூட பேசுற மாரி.
ஆ. ம்.
ஒரு முட்டாள் கூட நம்ம பேசுனோம்னா, நம்மளே நம்ம செருப்பால அடிச்சுக்கிட்ட மாரி தான் இதெல்லாம்.
ம். ம்.
அது மாரி ரொம்ப இந்த உலகமே மோசமான உலகம். பயங்கரத தெளிவா இருக்க வேண்டியது. ம்.
சரி, அடுத்து அடுத்த பக்கம் படிங்க. முடிச்சுக்கலாம், நேரமாச்சு. இன்னும் ரெண்டே நிமிஷத்துல முடிச்சுக்கலாம்.
ஆ.
ஏறக்குறைய இரு ஏறக்குறைய இருபது வயதிலே இளைஞர்களுடைய படிப்பு முடிந்து முடிக்கப்பட்டு அரங்கேற்றப்பட்டு நடத்தப்பட்டது.
எந்த ஒரு பொருளையும்
மாணவர்களும் குருவும் சேர்ந்து வசித்ததனால் இது சாத்தியம். அதாவது ஆசிரியரும் மாணவனும் சேர்ந்து வசித்ததினால் சாத்தியம். என்னை அந்த வழக்கறிஞர் கேட்டாரே, வெங்கடேசனுக்கு உங்களுக்கு என்ன தொடர்பு இருக்கு?
ம்.
வைகை என்ற ஆசிரியர் எத்தனை ஆண்டு தொடர்பு? ஒரு பதினேழு ஆண்டுகள். பதினேழு ஆண்டுகள் அங்கேயே தங்கியிருந்தேன்னு கேட்டாரு. அப்படி இல்லை எங்க ஐயான்னு நான் சொன்னேன். அதெல்லாம் அந்த காலம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாண்ட. என்னது ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாண்ட.
ம். ம்.
ஆயிரப்ப ஆயிரம் வ- வள்ளலாரே வந்து திண்ணைப்பள்ளியில தான் பாடம் படிச்சார். வள்ளலாரே திண்ணைப்பள்ளியில் தான்.
ஆமாங்க.
கோபாலசாமி துரைசாமி அவர் ஜிடி நாடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவர் பெரிய விஞ்ஞானி தான். இந்த மாதிரி ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி நூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி திண்ணை பள்ளிக்கூடம் தான். ஒரு வீதிக்கு பத்து திண்ணை பள்ளிக்கூடம் இருக்குங்க.
ஆமாங்க.
ஒரு வீதிங்கிற ரெண்டு திண்ணை பள்ளிக்கூடம் இருக்கும். எல்லாரும் புலவர்கள் தான், எல்லாரும் புலவரா இருப்பாங்க. உட்காந்து பாடம் படிச்சுட்டு போவாங்க. அந்த ஊர் மக்கள்லாம் உங்களுக்கு பணம் கொடுப்பாங்க. எந்த அரசாங்கம் உள்ள வராது, எந்த அரசாங்கமும் அப்படி. அது தூய வாழ்க்கைங்க. அது எந்த எந்த பேதமில்லாத கல்வி முறை. தகுதி வாய்ந்த அவனுக்கு அந்த தகுதி உள்ளவனா மாறணும். இவன் பன்னிக்குட்டிக்கெல்லாம் தகுதி இருக்குதுங்கிறான். சுய முயற்சி சுய முயற்சியை செய்த சுய முயற்சி செய்தவனுக்கு சாதி கொண்டு வந்து மேல கொண்டு வருது.
ஆமாங்க.
அடிப்படை தப்பு. சுய முயற்சி பண்றவனுக்கு தான் கொடுக்கணும் எல்லாமே.
ஆமாங்க.
இப்ப நான் வந்து சுய முயற்சி நான் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் நான் இந்த சுய முயற்சி நான் பண்ணலைன்னா வேற யாரு பண்ணுவாங்கிற எனக்கு கேள்வி வருது. இப்ப யாராவது யாராவது பண்ண ஆரம்பிச்சுட்டு நான் மகிழ்ச்சியா சொல்லிட்டு வெளியே போயிருவேன். நீ செய்யுங்கப்பான்ட்டு போயிருவேன். நான். நான் பாட்டுக்கு என்னுடைய பயிற்சி நான் செஞ்சுட்டு இருப்பேன். நீங்க பாட்டு. ஆனா இது இருபத்தஞ்சு ஆண்டாகி இன்னும் வரலைன்னா எனக்கு வருத்தமா தான் இருக்கு. இது வந்து அறவழி, இது வந்து அறவழியில் பொருளிட்ட முறை. நரம்பு அந்து போயிரும். என்னது?
ம். சார் அது ஒரு ஆளு அவன் வந்து இந்த புத்தகத்த குடுத்து இந்த மாரி உணவு இது நல்லது.
ம். ம். ம்.
அவன் வந்து சுகருக்கு இன்சுலின் போட்டுக்கிட்டு இருக்கான் டெய்லி.
ம்.
அவன்ட்ட தான் நானு இந்த புக்க இந்த புக்க காட்டுறேன். இத படிங்க.
ம். ம்.
இந்த முறை நல்ல மெத்தேடு.
ம்.
நானும் வந்து கடைபிடிச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு நல்லா சுகர் எல்லாம் நில்லாயிருச்சு அப்படின்னு சொல்றேன்.
ம். ம். ம்.
என்னத்த மாப்பிள்ளை இன்சுலின் இத போட்டு நான் இருக்கிற வரைக்கும் தின்னுட்டு போக வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ம்.
நானும் பேசாம விட்டுட்டேன். இப்ப என்ன ஆயிருக்கு தெரியுமா உங்களுக்கு? போய் பைபாஸ் ஆபரேஷன் பண்ணிருக்கேன்.
ம். ம்.
பைபாஸ் ஆப்ரேஷன் வந்துரு. என்ன இது எல்லாம் சரியா போகும் நீங்க. இங்க பாருங்க, எல்லாத்துக்கும் உணவுதே காரணம்.
ம்.
தெரிஞ்சுக்கங்க. இவ்வளவு நோய் வர்றது பைபாஸ், கழுத, குதிரை, சுகர் எல்லாம் வர்றது உணவுனாலதான்.
ம். ம்.
மாப்பிள்ளை பூரா கொஞ்சம் மண்டையில் ஏறுதுன்னு இருக்கேன். ஒரு நாள் வந்தா வருவேன்னு நினைக்கிறேன், பார்ப்போம்.
சரி, முடிச்சுக்கலாங்க.
<laughs>
முடிங்க. எந்த ஒரு பொ- பொருளையும் அதோட முடிங்க.
ஆ. ஆ.
எந்த ஒரு அடிப்படையிலிருந்து ஆராய்ந்தால்தான் உண்மை வெளிவரும். மனித சமுதாயம் மற்ற ஜீவராசிகளின் சமுதாயத்திலிருந்து வேறுபட்டு மேலாக நிற்பதற்கு காரணம் மனிதனின் நிலையான இனப்பெருக்க வேகம்.
ம்.
குடும்பத்திற்கும் உலகத்திற்கும் இது பொதுவானது. திருவள்ளுவரும் இதை முந்தி வைத்து பேசுகிறார். நமக்கு குழந்தைகள் வேண்டாம் என்றால் நாம் பிறந்ததே தவறு என்றாகிவிடும். தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தியிருப்ப செயல்.
சரி, போதும். இது இது இதை அடையாளம் வச்சுக்கோங்க. நாம நாலு மணிக்கு பேசலாம். சரியா? நன்றி.
ம்.